கன்னி ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நேரத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய கிரகத்துல வந்து குடியிருக்கார். இதனால் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்பட போகிறது. செவ்வாய் இரண்டு கெட்ட வீடுகளான 3ஆம் மற்றும் 8ஆம் வீடுகளுக்கு சொந்தக்காரராக இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய ராசியில இருக்கிறார். இதனால் அவர் ஒரு சக்தி வாய்ந்த முழு தோஷமாக உங்களுக்கு காட்சி அளிப்பார். இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளானது உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கின்றன. அத்தகைய செவ்வாய் பலத்துடன் இருப்பதனால நீண்ட ஆயுளை உங்களால் கணிக்க முடியும். ஆனால் நிதி நன்றாக உங்களுக்கு இருக்காது. எவ்வளவு பணத்தை நீங்க சம்பாதிச்சாலும் அது ஏதாவது ஒரு செலவுக்கு உங்க கையிலிருந்து போய்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய கையில அந்த பணமானது தங்கவே தங்காது. நீங்களும் முடிந்த அளவுக்கு உங்களுடைய கடின உழைப்பை போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது உங்களுடைய கையில இந்த ஒரு நேரத்தில் தங்கவே தங்காது. செவ்வாய் கெட்டு போனால் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு பொருளாதார நிலை நன்றாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். இல்லது உங்களுடைய நீண்ட ஆயுள் குறைவதற்கான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த ஒரு நேரத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க கமாண்ட் வாயிலாக தெரிவியுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். புதன் கிரகத்தை ஆளும் கிரகமாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு காளி தேவியின் ஆசியும் ஆதரவும் எதிர்பார்த்த வெற்றிகளை கொண்டு சேர்த்து கொண்டேதான் இருக்கும். குறிப்பா தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட சவால்களை நீங்கள் எப்பொழுதுமே சமாளித்து விட்டு கொண்டிருப்பீர்கள். அது அனைத்திற்கும் காரணம் உங்கள் கூடவே இருந்து காளி தேவி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கு அவர் உங்களுடனே இருந்து உங்களுக்கு அதிக அளவு பயனுள்ள சில விஷயங்களை செய்து கொடுப்பார். சிறு தொழில் முனைவோர் தங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் புதிய முயற்சிகளை நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் எடுத்தீர்கள் என்றால் அது கட்டாயமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக நிறைவேறும். இதனால் மிக பெரிய அளவில் நீங்களும் சரி உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் மிகவும் சந்தோஷப்படுவீங்க. நீங்களும் நீண்ட நாட்களா நமக்கு இந்த செயல்கள் வந்து நடக்கணும் அப்படின்னு நீங்க நீண்ட நாட்களா நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த செயல்கள் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் வரை நடங்கிறது தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். ஆனா இனி வருகின்ற காலகட்டங்கள்ல கட்டாயமாக அது நடக்கும். ஆனா அது நினைத்த செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது நடப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் செவ்வாயின் தாக்கம் உங்களுக்கு மற்றொரு பக்கம் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். இதனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தொடர்ந்து வரத்தான் செய்யும். வேண்டியவர்களின் நேசத்தை பெற முடிவதற்கான ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயமாக இருக்கும். பயணங்கள் திட்டமிட்டபடி இந்த ஒரு நாளில் உங்களால் செல்ல முடியும். இந்த நாளில் நீங்கள் வேறு எந்த ஒரு நாளில் நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிருந்தாலும் அந்த ஒரு நாளில் நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய பயணங்களை உங்களால் கொண்டு செல்ல முடியும். உத்தியோகத்தில் சில சலுகைகள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் உங்களை தேடி வரும்.
சலுகைகள் உங்களை தேடி வரும். நினைத்தபடி உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு வேலைகள் நீங்கள் நினைத்தபடி தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட போவது கிடையாது. இந்த ஒரு நேரத்துல நீங்க மிகவும் கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படும். ஏனென்றால் சந்திராஷ்டமம் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு முடிய போகிறது. முடிகிறதுனால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு முடிவுக்கு வரும். இதற்கப்புறம் வருகின்ற நாட்கள்ல உங்களுக்கு நன்மைகளானது நடக்க தொடங்கலாம். யாரிடமும் வாக்குவாதங்களில் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் மீது தவறு இல்லை அப்படின்னா நீங்க விலகி சென்றுங்க. அவர்கள் மீது தவறுகள் இருந்தாலும் அவங்க அந்த தவறை உங்கள் மீது தான் கூறுவாங்க. அந்த ஒரு தவறு உங்கள் மீது இல்லை அப்படிங்கிறத நீங்க எப்படி நிரூபிக்கணுமோ அந்த மாதிரி நீங்க நிரூபித்து விலகி செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அவர்களிடம் நீங்கள் வாக்குவாதங்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தோல்வியையும் அவமானத்தையும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இன்று அமைதி காப்பது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். நீங்க எப்பொழுதுமே அமைதியாக தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய அமைதியையும் அதை எப்படியாவது உங்க அமைதியை கெடுக்கணும் அப்படின்னு சிலர் நினைச்சிட்டு இந்த ஒரு நேரத்துல உங்களை தேடி வருவாங்க. ஆனா அந்த ஒரு நேரத்திலையும் உங்களுடைய அமைதியை நீங்க காத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இறைவனை மட்டும் வழிபடுவதால் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படும். அந்த இறைவன் உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களை நினைத்து நீங்கள் வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள் அனைத்துமே தடுக்கப்படும். உடல் நலத்தில் உங்களுக்கு கவனம் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இந்த ஒரு நேரத்துல நீலம் நிறத்தை பயன்படுத்துங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வளவு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். மறக்காமல் இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்று நடக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் உங்களால் ஒருபோதும் வெற்றி அப்படிங்கிறத அடையவே முடியாது. முடிந்த அளவிற்கு நன்மை செய்யுங்கள். முடிந்த அளவிற்கு அனைவரிடமும் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். மறக்காம உங்களுக்கு தெரிந்த கன்னி ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.